தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஆளுநரை சந்தித்திருக்கிறார். என்ன பேசியிருக்கார்? கிட்டத்தட்ட மூன்று பக்கங்கள் அடங்கிய மனு கொடுத்திருக்காரு. பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாக அந்த சந்திப்பு நீடித்திருக்கிறது. ஸோ பதினைந்து நிமிடங்கள் என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டது, அந்த மூன்று பக்க மனுவில் என்ன இருந்தது உள்ளிட்ட முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சந்தித்திருந்தார். சற்று முன்பாகத்தான் அந்த சந்திப்பு நிறைவடைந்திருந்தது. இன்று காலையிலேயே இருவரும் சந்தித்து பேசவிருக்கிறார்கள் என்ற அதிகாரப்பூர்வ தகவல் வந்ததை தொடர்ந்து மதியம் இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமைக்கு கண்டனங்களை தெரிவித்திருந்தார் விஜய். அதே போல அது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்த வேண்டும் என்றும் ஆளும் கட்சி சரியான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கடுமையாக விமர்சித்திருந்தார். அதே போல பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதில் எந்த சமரசமும் இருக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கி தன்னுடைய கைப்பட எழுதிய கடிதத்தை இன்று காலையில விஜய் வெளியிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்துதான் தற்போது ஆளுநருடனான இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது. இந்த சந்திப்பில் விஜய் முக்கியமான விஷயங்களை பேசியதாக சொல்லப்படுகிறது. அதில் என்ன பேசினேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மணி அப்படின்னு சொல்லும்போது அதற்கு முன்னதாகவே ராஜ்பவனுக்கு வருகை தந்திருந்த விஜய் சரியாக ஒரு மணிக்கு ஆளுநரை சந்தித்திருக்கிறார். காரில் வந்த அவர் ஆளுநரை சந்தித்துவிட்டு வெளியே வந்த பிறகு செய்தியாளர்களை சந்திக்க வாய்ப்பு இருந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் செய்தியாளர்களை சந்திக்கவில்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்ன பேசணும் அப்படிங்கிற தகவலையும் தற்போது வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும்னும் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னும் வலியுறுத்தியிருக்காங்க. இதே போல அந்த சம்பவம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமைக்கு கண்டனங்களை தெரிவிக்கும் போதே விஜய் நிர்பயா நிதி எங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியையும் எழுப்பியிருந்தார். அதைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பொதுமக்களும் ஆமா அதெல்லாம் என்னதான் பண்றீங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்களை கேட்டிருந்தார். கேள்வி கேட்டதோடு மட்டுமல்லாமல் நிர்பயா நிதியை கொண்டு பயனுள்ள வகையில் எப்படியெல்லாம் மாணவிகளுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிற சில விஷயங்களையும் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு இன்று வெளிவந்த கடிதம், அதை தொடர்ந்து இந்த சந்திப்பு அப்படின்னு முக்கியமான அரசியல் மாற்றங்கள் தமிழக அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதோட மட்டும் இல்லாம சமீபத்தில் பருவமழை மற்றும் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னுமே உரிய நிவாரணம் கிடைக்கல அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இந்த விவகாரத்தில் மாநில அரசு கேட்கும் நிவாரண தொகையை ஒன்றிய அரசு முழுமையாக வழங்க வேண்டும் அப்படின்னும் மனுவில் tamilaga vetri kazhagam சார்பில் வலியுறுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் எல்லா கட்சிகளும் முன்னெடுக்கக்கூடியதாக இருக்கு. மத்திய அரசு நிவாரணம் போதிய பணம் தரல அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கு. அந்த வகையில மாநிலங்களுக்கான குரலாக மத்திய அரசிடமிருந்து கேட்டு பெற்று தரும்படி ஆளுநரிடமிருந்து ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். எங்களோட கோரிக்கையை கேட்ட அவர் பரிசீலிப்பதாகவும் சொல்லியிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. விஜயினுடைய இந்த ஒரு சந்திப்பு, ஏன்னா பனையூர்ல இருந்து வெளியவே வரமாட்டுக்கிறாரு, களத்துக்கே வரமாட்டுக்கிறாரு அப்படின்லாம் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில ஆளுநருடனான இந்த ஒரு சந்திப்பு தமிழக அரசியல்ல முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.